வணக்கம் @Vetrilifestyle. இன்றைக்கி சமீப காலமாக ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். ஒரு 2-3 டேஸ் தான் நான் கேள்விப்பட்டு இருக்கிறது. என்ன விஷயம்னா, நிறைய ஸ்மார்ட் ஃபோன் ஷோரூம் இருக்கு இல்லையா, அங்கே பார்த்தோன்னா சில விஷயங்கள் வந்து நடக்குது. இது இன்றைக்கினே தான் நடக்கலை, ரொம்ப வருஷமாகவே அவனுக்கு ப்ராடக்டை வந்து உள்ளே கொண்டு வரணும் அப்படின்ட்டு மொதமாக ஆரம்பித்த விஷயந்தான் அது இப்போ வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம ஒரு தொழில் செய்ய போகிறோம், இல்லை நம்ம ப்ராஜெக்ட் எதை செய்ய போகிறோம், இல்லை எதோ படிக்க போகிறோம், அந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுக்கு இப்போது ஸ்மார்ட் ஃபோன்லாம் நிறைய வந்துச்சு. இப்போ அதோட அவசியம் வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கொரோனா பீரியட்லேருந்தே அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சு. ஸோ நான் என்ன இப்போ சொல்ல வரேன்னா, அந்த ஷோரூம்லாம் போனீங்கன்னு வச்சிங்களேன், Oppo F27 Pro இந்த ஃபோனை வந்து தண்ணியில் தூக்கி போடுறாங்க, தரையில் போடுறாங்க. அந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. என்னென்னா, அதோட தேவைகள் வந்து ஒன்றா போடுற விஷயமா இருக்கலாம். ஆனால் போடுற விஷயமா இருந்தாலும் அதை போடணுமா, ஏன்? அவங்க வந்து அவங்களோட ப்ராடக்டை சேல் பண்ணுறதுக்காக அதெல்லாம் பண்ணுவாங்க. நாம் பண்ணணுமா அப்படின்றது தான் இப்போ ஒரு கேள்வியாக இருக்குது. அதை ஏன் நாம் பண்ணணும்? நமக்கு பணம் சும்மா வரல இல்லையா? நம்ம வந்து ஏதோ ஒரு வேலை செய்கிறோம், ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், இல்லை ஸ்விக்கி ஜொமேட்டோ அதில் வேலை செய்வாங்க, இல்லை ஏதோ ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் ப்ராஜெக்ட்டு ஒர்க்கு முடிச்சு கொடுத்து பண்ணுறது, இல்லை வேறு ஏதோ சம்திங் எல்ஸ், எந்த வேலையாக கூட இருக்கலாம். அந்த வேலை எந்த வேலை செஞ்சாலும் அது வந்து ஒரு கஷ்டமான வேலையாக தான் இருக்கும். அவங்க மைண்ட் ப்ரெஷர் பொறுத்த வரைக்கும் அது கஷ்டம். அந்த வேலையை நம்ம செஞ்சு தான் வந்து ஒரு ஸ்மார்ட் ஃபோனை வந்து நம்ம ஒரு கனவாக வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஃபோனை நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னா, தயவு செஞ்சு சொல்கிறேன், எந்த ஒரு சேல்ஸ் பர்சனையும் நான் இந்த ஃபோனை வந்து தூக்கி போடலாம், தண்ணியில் போடலாம், அதுக்காகவா நம்ம வாங்குகிறோம்? அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து ஏதோ பிளாக் பண்ணணும்னு சரி, நீங்கள் தண்ணியில் உள்ளே வச்சு பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவனை போட விடாதீங்க. அந்த சேல்ஸ் பர்சனை தண்ணியிலேயோ இல்லை தரையிலையோ போட விடாதீங்க. இது எப்படி தெரியுமா இருக்குது, ஒரு ஸ்மார்ட் டிவி வாங்க போகிறோம், நாங்கள் மாடியிலேருந்து போட்டு காமிக்கிறோம், அது உடையாதுன்னு சொல்லிட்டு அவன் தூக்கி போடுறான் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயம் மாதிரி தெரியுது. ஸோ இப்போ நமக்கு எந்த பணமும் நமக்கு சும்மா வரல. யாரும் வந்து டிவி வந்து உடச்சி பார்த்து வாங்கப்பா, ஃபோனை வந்து தண்ணியில் போட்டு வாங்கப்பா அப்படின்னு யாரும் நமக்கு கொடுக்க போகிறது இல்லை, இல்லை நமக்கு கீழே கடந்து நமக்கு கிடைக்க போகிறதில்ல. ஸோ எந்த ஒரு பொருளையும் வந்து அனாவசியமாக வந்து போய் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னு இல்லை, உங்களோட பணத்தை வந்து கொச்சப்படுத்தாதீங்க. தயவுசெஞ்சு சொல்கிறேன், எந்த விஷயமா இருந்தாலும் அதை யோசித்து கொஞ்சம் பார்த்து வாங்க. அதே மாதிரி அந்த அந்த ஃபோனுக்குரிய ஃபெசிலிட்டி என்ன, நீங்கள் என்ன ஃபெசிலிட்டி வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து நீங்கள் வந்து அந்த ஃபோனை வாங்குங்க.
இப்போ ஒரு 50,000 ரூபாய், 40,000 ரூபாய், 50,000 ரூபாய், இல்லை 1,00,000 ரூபான்னு கூட வச்சுக்கிங்க. அந்த ஃபோனில் வர ஒரு ஃபெசிலிட்டி உங்களுக்கு 10,000 ரூபா 15,000 ரூபா ஃபோனில் ஒரு 70% வந்து வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் இவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கணுமான்றதை பார்த்து இது பண்ணுங்கள். அந்த ஃபோனை வந்து நான் போட்டு காமிக்கிறேன் அப்படின்னு அவன் அந்த சேல்ஸ் பர்சன் சொன்னால் கூட பலார்னு அவனை அறைங்க. இந்த பணம் வந்து எனக்கு சும்மா வரல அப்படின்னு அவனுக்கு புரிய வைங்க. அவன் வந்து அந்த ஃபோனை இன்ட்ரோ பண்ணுறவன் எங்கேயோ ஒரு வெளிநாட்டில் அவன் நல்லா சம்பாதிச்சுன்னு இருப்பான். ஆனால் அவன் நமக்கு அப்படி இல்லையா. என்னோடய ஃபோன் பார்த்தீங்கன்னா விவோ T3. இது நான் வாங்குறதுக்கு எனக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அதை நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இது பண்ணுறேன். ஏன்னா நான் ஸ்விக்கியில் ஒர்க் பண்ணுறேன், நான் வேறு அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணல, நான் ஸ்விக்கியில் ஒர்க் பண்ணுறேன். டே அண்ட் நைட்டு ஒர்க் பண்ணி வீட்டு அந்த செலவெல்லாம் போக தனியாக எடுத்து வச்சு தான் நான் இந்த ஃபோனே வாங்கி இது பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ அந்த ஃபோனுக்கு எனக்கு எதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா என்னால் வந்து ஆர்டர்ஸ் வந்து டெலிவரி பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. பணம் இருக்கிறவங்களுக்கு அது பெரிய விஷயமா தெரியாது. ஏன்னா இந்த ஃபோன் உடஞ்சி போச்சா, ஒரு வருஷம் ஆச்சா உடஞ்சி போச்சா, வேறு ஃபோன் வாங்கிக்குவாங்க. ஆனால் அப்படி இல்லை, எல்லாருக்கும் வந்து கஷ்டன்றது கம்பல்சரி இருக்கும் இல்லையா. ஸோ அந்த அந்த ஈஸியாக வந்து ஃபோன் வாங்குறவங்களா இருந்தாலும் தயவு செஞ்சு சொல்கிறேன், அந்த ஒரு வருஷம் 2 வருஷம் அந்த குழந்த மாதிரி பார்த்துக்குங்க. அந்த ஃபோனை வந்து ஒருத்தவன் நீங்கள் தவறி கீழே போடலாம், ஆனால் ஒருத்தன் வந்து நான் உடைக்கிறேன்னு சொல்லிட்டு பண்ணக்கூடாது. அது ரொம்ப ஒரு தப்பான ஒரு விஷயம். அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், எந்த பொருளாக இருந்தாலும் இந்த உடைக்கிறேன் தண்ணியில் போடுறேன் அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்கவே ஏற்றுக்காதீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் பணம் வந்து எந்த மரத்துலேயும் வந்து காய்க்கலை, கஷ்டப்படுறோம். அதனால் எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. நன்றி.